வணக்கம் நண்பர்களே, என் அன்பு சொந்தங்களே, எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆர்வி மோட்டோ கன்சல்டிங் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்த நம்ம அன்பு சொன்னாங்க ப சொந்தங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடும்போது வண்டி போடும்போது உடனே உடனே வரும். நமக்கு தேவைப்படுற வண்டி உடனே கிடைக்கும். நிறையா வண்டி வீடியோவில் போடாத கொடுத்துறீங்கன்னு கேட்குறீங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் உடனே வீடியோ வரும். நம்ம வண்டி நம்ம சேனலை பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். R V M used car and bike sale Salem, R V M used car and bike sale சேலம்ன்ட்டு சொல்லிட்டு கூகுளில் போனாலும் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோ கண்டினியூஸாக வந்துட்டுருக்கோம். டேட்டு சொல்லிட்டு தான் வீடியோ போடுவோம். முன்னாடி இருக்கிற வீடியோவில் இருக்கிற வண்டி பார்த்துட்டு அந்த வண்டி இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. அன்பு சொந்தங்க அத்தனை பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்து மறுபடியும் பொறுமையாக என்ன சொல்கிறேன்னா, அந்த டேட்டு சொல்கிறோம். அந்த டேட்டில் போட்ட வண்டியிலேருந்து லாஸ்ட்டு டேட்டில் இருக்கிற வண்டி மட்டும் நீங்கள் கேளுங்க. அதுக்கு முன்னாடி கொடுத்துருக்குற வண்டி சோல்டு வீடியோஸில் வந்து சில பேர் வந்து போட வேண்டாம், எனக்கு வந்து நான் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுருக்கிறேன், நம்ம சேல்ஸ் பண்ணுறோங்கிற மாதிரி நிறைய பேர் வராங்க. அதனால் வந்து சோல்டு வீடியோ நம்ம கஸ்டமர் ஒருத்தர் இது போடுறோம் ஒருத்தர் வேண்டான்னு சொல்கிறதுனால நம்ம வண்டி கொடுத்துருப்போம் நிறையா. லாஸ்ட்டு வீடியோ டேட்டோடு போடுறோம். அந்த வீடியோவை மட்டும் பார்த்து கேளுங்க அன்பு சொந்தங்களே. வாங்க வீடியோவில் போவோம். அன்பு சொந்தங்களே, ரொம்ப லோ பட்ஜெட் இருக்கா இருக்கான்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் நம்மளுடைய சொந்த பந்தங்களில் நிறையா வந்து பெரு புது வண்டி வாங்கி ஓட்ட முடியாத கண்டிஷனில் இருக்கிறதா நம்ம பழைய வண்டி கொடுக்குறோம். உங்களுக்காக பார்த்து பார்த்து உங்களில் ஒருவனாக இருந்தால் உங்கள் வேல்முருகன் ஆர்வி மோட்டோ கன்சல்டிங் நம்ம பண்ணுறோங்க. என்னென்னா வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாகவும் தெளிவாகவும் சர்வீஸ் பண்ணி பக்கா கண்டிஷனில் வண்டி கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட வண்டி எடுத்தால் பயப்பட வேண்டாம். நல்ல வண்டியாக செல்ஃபு கண்டிஷனில் நம்ம என்ன சொல்கிறோமோ இந்த வேலை இருக்குன்னா இருக்குங்கன்னு சொல்லி கொடுப்பேன். இல்லைன்னா எந்த வேலையும் இல்லைன்னு சொல்லுவோம். அதில் நூற்றுக்கு நூறில் ஐநூறு பர்சன்ட் நம்பி வரலாம். தெளிவாக இருக்கும். ஹோண்டாவில் ஏவியேட்ரு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ஹோண்டா ஏவியேட்ரு சிங்கிள் ஓனரில் இருக்குது. ரெடி கேஷ் வண்டி. இந்த வண்டி வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரி அப்படி தெளிவாக இருக்கும். அவுட்லுக்கு மேனி, ரெண்டு டயரு, செல்ஃப் எல்லாம் பக்காவாக இருக்கும். செல்ஃபை போடுறேன் பாருங்கள். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. ஹோண்டா ஏவியேட்டர்னா ஹோண்டா ஆக்டிவா எல்லாமே ஒன்று தாங்க. செல்ஃபு போட்டேங்க பாருங்கள். ஒரே சும்மா தொட்டால் செல்ஃபுங்க. ஹாரனு பாருங்கள், லைட்டில் எரியும். இண்டிகேட்டர்லாம் பாருங்கள், லெஃப்ட்டு ரைட்டு. அதாவதுங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வண்டி கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இவ்வளோ ரேட்டு கொடுக்குறீங்களான்னு அப்படி கேட்பீங்க. அந்த அளவுக்கு வந்து வண்டி ரொம்ப குவாலிட்டியாகவும் ரேட்டு ரொம்ப குறைச்சும் நல்ல வண்டியாக நல்லா ஒரு மூணு பேர் போனால் கூட எவ்வளோ லாங் டிரைவிங் பண்ணலாம், லோக்கலுக்கு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும் அன்பு சொந்தங்களே. ஹோண்டா ஏவியேட்டரில் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், Single owner, T N இருபத்தெட்டு, லோக்கல் நம்பர், ராசிபுரம் லோக்கல் நம்பரு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்க போகிற விலை பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டு ரூபா தான் கேட்குறோம் நண்பர்களே. பதினெட்டு லோ பட்ஜெட்டு வண்டி விட்டுறாதீங்க. இன்றைக்கி போஸ்ட் போடுற டேட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அன்பு சொந்தங்களே, இன்றைக்கி டேட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போஸ்ட் போடுற டேட்டு இன்றைக்கி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி ஹோண்டாவில் ஏவியேட்டர், ரெண்டு டயர்லேருந்து எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி மறுபடியும் மீண்டும் காமிக்கிற நண்பர்களே. அடுத்த வண்டிக்கு போகலாம். நிறைய பேர் பெப்பு ப்ளூ கலரு, இந்த பெப்பு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நண்பர்களே.
வண்டி ஓடிட்டு இருக்கு நண்பர்களே, ஆஃப் பண்ணுறேன். வண்டி தொட்டால் செல்ஃப் அவ்வளோ பக்க கண்டிஷனில் இருக்குது. வந்து தொட்டால் செல்ஃப் எடுக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நண்பர்களே வண்டி நீங்கள் வந்து ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரொம்ப ரேரு. இது வந்து கார்பரேட்டர் மாடல் பிஎஸ் ஃபோரு. இந்த மாதிரி வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நல்லா வண்டி விட்டுறாதீங்க. ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த வண்டி கேட்க போகிற விலை நாற்பத்தி ரெண்டு ரூபா தான் கேட்குறேன் நண்பர்களே. நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலில் நாற்பத்தி ரெண்டு ரூபா விலை கேட்குறேன். டிஎன் பதினஞ்சு கள்ளக்குறிச்சி ஸ்டேஷன் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது நண்பர்களே. ப்ளூ கலர் வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி காமிக்கிற மாதிரி பார்த்தீங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது எக்ஸல் ஹண்ட்ரடு. வண்டி ஓடிட்டு இருக்கு நம்மள. டச்சு ஸ்டார்ட்டு. வண்டி அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு வே ரிமார்க்கும் எதுவுமே இருக்காது. பிக்கப்லேருந்து செல்ஃப்லேருந்து எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது நண்பர்களே. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடலில் எக்ஸல் ஹண்ட்ரடு தெளிவான பீஸு, ஒரே ஓனர் வண்டி. இதுவும் வந்து லோக்கல் டிஎன் முப்பத்தி எட்டு திருப்பூர் க கோயம்புத்தூர் நம்பரு. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஹாரனு ஹெட்லைட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். இண்டிகேட்ரு. வண்டி ஆஃப் பண்ணிடுறேன் நண்பர்களே. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். பச்சை கலர் வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இருபது மாடலில் செல்ஃப் வண்டி. போஸ்ட் போடுற ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வண்டி காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள், ஃப்ரண்ட்டு டயர் பட்டன் நல்லாயிருக்கும். நம்பரு வண்டி வந்து தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடலில் செல்ஃப் வண்டி இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. இன்றைக்கி போஸ்ட் போடுற டேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். வண்டியோட அவுட்லுக் மேனி எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியை நல்லாவே காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. அப்படியே பாருங்கள், ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ்ஸு காமிக்கிறேன். ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிஎஸ் ஃபோரில் உங்களுக்கு இப்படி ஒரு வேரியண்ட்டு இந்த மாதிரி வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நல்லா தெளிவான பீஸ் கேட்டிருந்தீங்க, ப்ளூ கலர் வேணும்னு. அவங்களுக்காக போட்டிருக்கேன் பாருங்கள் நண்பர்களே. வண்டி பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க, வண்டி உடனே புக் பண்ணிக்கிங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் புக்கிங் ஆப்ஷன் உண்டு. புக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஆதார் கார்டு அனுப்பிச்சி வச்சிடணும், உங்களுடைய ஃபோட்டோ அனுப்பிச்சி வச்சிடணும். கண்டிப்பாக புக் பண்ணிங்கன்னா ரெண்டு நாளில் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுக்க புக்கிங் உண்டு. புக் பண்ணுற அன்பு சொந்தங்களுக்கு மட்டும் ஜிபே ஆப்ஷன் உண்டு. மீதி நேரில் வர அன்பு சொந்தங்கள் பாருங்கள், வந்து நம்ம கையில் அமௌண்ட்டு கொடுத்து எடுத்துங்க. இது பாருங்கள், ஹோண்டா ஏவியேட்டர். ஹோண்டா ஏவியேட்டர் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக்கு மெயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். டயர் கொண்டு போகிற பாருங்கள், புது டயரு, புது பட்டனு, சூப்பராக இருக்கும்.
வண்டியோட அவுட்லுக் மேனி எல்லாமே அற்புதமாக இருக்கும் நண்பர்களே. ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் நம்மளுக்காக வந்து நம்ம வேல்முருகன் நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் மழை வந்துகிட்டே இருந்ததுனால தோட்டத்தில் போட முடியல வீடியோ. அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கும் நண்பர்களே. எங்கேயுமே எந்த ஒரு ரிமார்க்கும் இருக்காது, அட்டகாசமாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. பதினெட்டு ரூபாயில் ஹோண்டா ஏவியேட்டர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வண்டி, ஒரு அவுட்லுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். செல்ஃபு கண்டிஷனில் ஸ்கூட்டி பெப்பு எக்ஸல் ஹண்ட்ரடு பார்த்துங்க நண்பர்களே. நண்பர்களே, ஹோண்டாவில் ஏவியேட்டர் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு. இந்த வண்டி பதினெட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வண்டியோட மேனி எல்லாமே காமிச்சிட்டேன். ரெண்டு டயருமே புது டயரு, செல்ஃபு பக்கா கண்டிஷன். இன்ஜின் ஓடுதா இல்லையான்னு தெரியாது, குழந்த மாதிரி இன்ஜின்னு, நல்லா அடிபிடிக்கி அருமையாக மூணு பேர் உட்காந்திங்கனாலும் வண்டி பட்டாசு கிளப்பும். ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ் பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு நாற்பத்தி ரெண்டு ரூபா கேட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடலில் ஹோண்டா செல்ஃபு வண்டி X L heavy duty self X L hundred இருபது மாடலு. நான் இந்த வண்டிக்கு கேட்டிருந்த விலை முப்பத்தி நாலு ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம் நண்பர்களே. பச்சை கலரு முப்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்தலாம். இருபது மாடலு, Single owner கண்டிஷனில் இருக்க நண்பர்களே. நம்ம அன்பு சொந்தங்கள் நம்ம சேனலை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கும். கமெண்டில் உங்களுக்கு வேறு எதுனா வண்டி வேணுன்னா அதுக்கு தெரிவிச்சிங்க. இதுக்கு அடுத்தபடி பைக்கெலாம் இருக்குது நம்மகிட்ட. யூனிகான் இருக்குது, சூப்பர் ஸ்ப்ளெண்டர் இருக்குது, ஸ்ப்ளெண்டர் இருக்குது, சூப்பர் ஸ்ப்ளெண்டர் இருக்குது, யூனிகான் இருக்குது, சிடி ஹண்ட்ரட் இருக்குது, எல்லா வண்டியுமே இருக்குது. இன்னும் எஸ் ஜூபிட்டர் இருக்குது, ஸ்கூட்டி அடுத்தடுத்து இப்போ இனிமேல் வீடியோ வந்து உடனே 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 வந்துகிட்டே இருக்கும். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள், உடனே வரும், லேட் ஆகாது, உடனே வரும். வீடியோவை தவற விட்டுறாதீங்க. தேவைப்படுற வண்டி எடுங்க. நமக்கு தெரியலனாலும் நம்ம சொந்த பந்தங்கள் அக்கம் பக்கம் யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு உதவும், அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். யார் அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணால் நமக்கு ஒரு நல்லது நடக்கும். எல்லாருக்குமே நல்லது நினைப்போம், நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் R V M auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.